السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விடயங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை என்றளவு எடுத்து நடக்குமாறும், என்னென்ன விடயங்களை விட்டும் அவர்களும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நமது உரையினுடைய தலைப்பு ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கும் ஹாஜிகளுக்கான அறிவுரைகளும் துல்ஹஜ் முதல் 10 தினங்களின் சிறப்பும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று பல சகோதரர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். தம் மீது கடமையான கடமையை நிறைவேற்றுவதற்காகவும் இன்னும் சிலர் உபரியாக சுன்னத்தான ஹஜ்ஜுகளை செய்வதற்காகவும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத், அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்வதற்கேற்ப மனிதர்கள் மீது அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா, யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது. வமன் கஃபர, யார் அதனை மறுப்பாரோ ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் தஆலா அகிலத்தார்களை விட்டும் எவ்விதமான தேவையுமற்றவன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அல்லாஹ் தஆலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான், எனவே நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். இப்னு ஹிப்பானில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இறை கட்டளை, நபி அவர்களுடைய பொன்மொழி, இதற்கேற்ப இதற்கு அடிபணிவதற்காக வேண்டி பல சகோதரர்கள் ஹஜ் செய்வதற்காக இன்று தயாராகி வருகின்றார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அதன் மூலமாக அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நமது பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்பட வேண்டும், தமது பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும், தமது அந்தஸ்துக்களை மென்மேலும் உயர்த்தி கொள்ள வேண்டும், சுவனத்திற்கு தகுதியானவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த கடமையை நிறைவேற்றச் செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஹஜ் செய்வதை பற்றி சொல்லும் பொழுது, மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ், யார் உடலுறவில் ஈடுபடாமல் அதே போல பாவமான செயற்பாடுகளில் ஈடுபடாமல் ஹஜ்ஜுடைய கடமையை பூர்த்தி செய்கிறார்களோ அவர் ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு, அன்றைய தினம் பிறந்த பாலகனை போன்று அவர் அந்த ஹஜ்ஜிலே இருந்து திரும்பி வருகின்றார். அதாவது எவ்விதமான பாவமற்றவராக பரிசுத்தவாதியாக அவர் ஹஜ்ஜிலே இருந்து திரும்பி வருகிறார் என்பதாக சொன்னார்கள். புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரியிலே வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கான கூலி சுவனத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது, சுவனத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருங்கள், ஏனென்றால் அந்த இரண்டு வணக்கங்களும் உங்களுடைய ஏழ்மையையும் நன்மையை பாவங்களையும் போக்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறு இரும்பினுடைய அதே போல தங்கம் வெள்ளியினுடைய அழுக்குகளை அந்த பொற்களினுடைய அந்த நெருப்பு போக்கி விடுகிறதோ அதே போன்று ஏழ்மையையும் தீமைகளையும் பாவங்களையும் இந்த மனிதனுடைய பாவங்களையும் இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நேரத்தில் யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு முக்கியமான சில அறிவுரைகளை இந்த இடத்திலே நாங்கள் வழங்குவதற்கு ஆசைப்படுகின்றோம். அதிலே முதலாவதாக நமது எண்ணங்களை நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கடமையை நாங்கள் ஹஜ்ஜி செய்வதனுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வது என்ற அந்த எண்ணத்தை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹஜ்ஜி என்பது ஒரு வணக்கம். ஹஜ்ஜி என்பது ஒரு வணக்கம். எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அவைகள் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று மாத்திரம் செய்யப்படாத சந்தர்ப்பத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். வமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹம் வாஹிதா வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ்வுக்காக மாத்திரம்தான் இந்த மனிதன் வணங்குமாறு கட்டளையிடப்பட்டிருக்கிறான். அந்த வணக்கத்திலே வேறு யாரையும் கூட்டுச் சேர்க்கக்கூடாது என்பது தெளிவான இறைவனுடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எந்த ஒரு அமலையும் இஹ்லாஸோடு செய்யப்படாத சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போல Islam காட்டிய வழிமுறை பிரகாரம் அதனை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தஆலாவுடைய வணக்க வழிபாடுகளிலே யாரையாவது ஒருவரை நாங்கள் கூட்டுச் சேர்ப்போமானால் வேறு ஏதாவது ஒரு தவறான நோக்கம் அங்கு ஏற்படுமானால் அல்லாஹு தாலா அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே தான் ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், அன அக்ன ஷுரக்காஇ அனி ஷிர்க், நான் எந்த விதமான இணையையும் விட்டு தேவையற்றவன், எந்த விதமான இணையையும் விட்டு தேவையற்றவன். யாராவது ஒரு அமலை செய்து அதிலே எனக்கு இணையாக யாரையாவது ஒருவரை ஆக்கிவிடுவார்களே ஆனால் நான் அந்த அமலை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விடுவேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ஹதீஸுல் குதுசி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அவர்கள் செய்த ஒரு துஆ என்ன துஆ? அல்லாஹும்ம ஹஜ்ஜத்தன் லா ரியா ஃபீஹா வலா சும்ஆ. யா அல்லாஹ், எனது இந்த ஹஜ்ஜை நான் எந்த விதமான முகஸ்துதியும் இல்லாமல், எந்த விதமான பேருக்கும் புகழுக்கும் இல்லாமல் இந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றுகின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே முதலாவது ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் இஹ்லாஸ், அல்லாஹுக்காக வேண்டி என்று மாத்திரம் அந்த கடமையை நிறைவேற்றுவது. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பேணி நாங்கள் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். நமது இஷ்ட பிரகாரம், நமக்கு நினைத்த பிரகாரம் அந்த ஹஜ்ஜை நாங்கள் நிறைவேற்ற முடியாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை தனது சொல்லாலும் செயலாலும் மிக தெளிவாக எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அப்படி செய்துவிட்டு சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை என்னிடத்திலே இருந்து நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபி அவர்கள் எங்களுக்கு செய்து காட்டிவிட்டு சென்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போல ஒரு வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதிலே இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். இரண்டாவது, நபி அவர்கள் காட்டிய வழிமுறை பிரகாரம் அது செய்யப்பட வேண்டும். எனவே இந்த ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய சகோதரர்கள் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை உரியவர்களிடம் சென்று அதனை கற்றுக்கொள்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஹஜ் செய்தார்கள் என்பதை நாங்கள் மிக கவனமாக படிக்க வேண்டும். ஏனென்றால் ஹஜ் என்பது மிக முக்கியமான ஒரு வணக்கம். Islam திலே 5 ருக்குன்களில் ஒரு கடமை, 5 ருக்குன்களில் 5 கடமைகளில் ஒரு கடமை. எனவே அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அன்று பிறந்த பாலகனை போன்று அந்த ஹஜ்ஜிலே இருந்து திரும்பி வர வேண்டும் என்றால், சுவனத்துக்கு தகுதியான ஹஜ்ஜாக எங்களுடைய ஹஜ் மாற வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் அந்த ஹஜ்ஜை உரிய முறைப்படி நிறைவேற்றினால்தான் அந்த சிறப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதில் எது செய்ய வேண்டும், எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்று குர்ஆன் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறதோ அவற்றை சிறந்த முறையிலே கற்று அதற்கேற்ப நாம் நமது ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும்.
அதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு அதிலே புரிய முடியாதவற்றை நாங்கள் தெரிந்தவரிடத்திலே கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் படித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கின்றதோ அவர்கள் அதற்கென்று தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான நூல்களை தெரிவு செய்து அவற்றை படித்து ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பிருந்தே அதற்கான தயாரிப்புகளில் நாங்கள் ஈடுபட வேண்டும். ஹஜ்ஜு உம்ராவை பொறுத்தவரையிலே அது ஏனைய கடமைகளை போன்ற சாதாரண ஒரு கடமை அல்ல. அதிலே ஒரு தவறை நாங்கள் செய்துவிட்டால் சில வேளை அந்த தவறையுடைய பின்விளைவு முழு வருடமும் நாங்கள் அந்த தவறை சுமக்க வேண்டி ஏற்படும். அடுத்த முறை ஹஜ்ஜு செய்யும் வரை, அடுத்த முறை உம்ரா செய்யும் வரைக்கும் அதனுடைய பாதிப்பு இருந்து கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே எப்படியாவது செய்துவிட்டு எப்படியாவது பிறகு பத்வா கேட்டுக்கொள்ளலாம் என்று நாங்கள் ஹஜ்ஜுடைய விடயங்களுடைய கவனயீனமாக இருப்போம் என்று சொன்னால் மிகப்பெரிய பாரிய விளைவுகளை நாங்கள் சந்திக்க வேண்டி ஏற்படும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே ஹஜ்ஜு உம்ரா என்பது ஏனைய கடமைகளை போன்ற ஒரு சாதாரண கடமை அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஏதாவது ஒரு சந்தேகம் வந்து விட்டால், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இதை செய்வதா இல்லை செய்யக்கூடாதா, என்ன செய்வது என்ற ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்திலே அந்த இடத்திலே இருந்து நாங்கள் அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். பிறகு கேட்டுக்கொள்ளலாம் என்று நாங்கள் ஏதேனும் தவறுதலாக செய்துவிட்டால் பிறகு பெரிய பாரிய விளைவுகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எப்படியாவது கடமையை முடித்துவிட வேண்டும், எப்படியாவது கடமையை முடித்துவிட வேண்டும் என்ற ஒரு பெரும் சுமையை இறக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே எங்களுடைய செயற்பாடுகள் அமையக்கூடாது. மாற்றமாக ஹஜ்ஜை எவ்வளவு பரிபூரணமாக எங்களுக்கு செய்ய முடியுமோ அவ்வாறு செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதனுடைய கடமைகளை மாத்திரமல்லாமல் சுன்னத்தான நஃபிலான எல்லா விடயங்களையும் நாங்கள் பரிபூரணப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த ஹஜ்ஜின் மூலமாக அல்லாஹ்வும் ரசூலும் எங்களிடத்திலிருந்து எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்களோ அந்த மாற்றத்தை எங்களிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஹஜ்ஜாக அந்த ஹஜ்ஜை நாங்கள் மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். எனவே ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலே மிக முக்கியமாக எங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விடயம்தான் நட்பண்பு. நல்ல பண்போடு பொறுமையோடு நாங்கள் அந்த ஹஜ்ஜை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் இந்த ஹஜ்ஜுடைய பிரயாணம் இருக்கிறதே, அது ஒரு மனிதனுடைய பண்புகளை, உண்மையான பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த ஹஜ்ஜுடைய பயணம். ஹஜ்ஜுடைய பயணம் ஏனென்றால் அந்த ஹஜ்ஜுடைய நேரத்திலே பல்வேறு விதமான சிரமங்கள், நாங்கள் எதிர்பார்க்காத பல்வேறு விதமான நெருக்கடிகள், சிரமங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் என்பனவெல்லாம் நிறைய நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
எனவே இந்த நேரத்திலே தான் எங்களது உண்மையான பண்பாடுகள் வெளிப்படும். சில வேளை நாங்கள் மக்களோடு நல்ல மனிதர்கள் போன்று எங்களுக்கு நடிக்க முடியும். எப்பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சிக்கல்களும் இல்லாத சந்தர்ப்பத்திலே நாங்கள் நல்லவர்கள் போன்று இருப்பது எங்களுக்கு பெரிய சிரமம் ஒன்றும் கிடையாது. எப்பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வருகிறதோ, ஒரு நெருக்கடி வருகிறதோ, ஒரு சோதனை வருகிறதோ, இந்த நேரத்திலே நாம் நட்பண்போடு நடப்பதுதான் உண்மையான பண்பாடு. உண்மையான பண்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எவ்வளவுதான் சிரமங்கள், பிரச்சனைகள், தடங்கல்கள் வந்தாலும் நாங்கள் மென்மையாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கக்கூடிய சக நண்பர்கள், ஏனைய முஸ்லிம்கள், ஏனைய ஹாஜிகள், அதே போல பலவீனமான பெண்கள், வயோதிபர்கள், நோயாளிகள், இவர்கள் எல்லோரும் அந்த ஹஜ்ஜுடைய கடமையிலே வந்திருப்பார்கள். எனவே அவர்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் ஏற்படாமல், அவர்களுக்கு எங்களின் மூலமாக எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்பட்டு விடாமல் கவனமாக நாங்கள் இருப்பதோடு, மற்றவர்களின் மூலமாக எங்களுக்கு ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்பட்டால், பிரச்சனைகள், சோதனைகள் ஏற்பட்டால் அதனை பெருமனதோடு நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல் தேவையற்ற வாக்குவாதங்களிலே ஈடுபடுவது, தவறான மோசமான அசிங்கமான வார்த்தைகளை பேசுவதை விட்டும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஹஜ்ஜு எங்களை அன்று பிறந்த பாலகனை போன்று திருப்பிக் கொண்டு வரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல அது மாத்திரமல்ல, இந்த ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலே சில மக்களுடைய ஹஜ்ஜு எப்படி என்று சொன்னால், வெறுமனே இடத்தையும் ஆடையையும் மாத்திரம்தான் மாற்றுவார்கள். இஹ்ராமுடைய வழமையாக அணியக்கூடிய ஆடைக்கு பதிலாக இஹ்ராமுடைய ஆடையிலே இருப்பார்கள். வீட்டிலே இருப்பதற்கு பதிலாக மினாவுடைய டென்ட்டிலே இருப்பார்கள். அவ்வளவுதான். ஏனைய அனைத்து அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளும் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கும். எப்படி வீட்டிலே இருந்தால் சர்வசாதாரணமாக மொபைலை வைத்துக்கொண்டு வேறு ஆட்களோடு பேசிக்கொண்டு உரையாடிக்கொண்டு இருப்பார்களோ, அதே போன்று அங்கு சென்றாலும் ஃபோனிலோ அல்லது தொலைவு சாதனங்களிலோ இவைகள் சமூக வலைத்தளங்களிலோ உலாவிக்கொண்டு அவருடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டிருப்பார்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஹஜ்ஜு என்பது ஒரு வணக்கம். அதனுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நாங்கள் மிக கவனமாக பொன்னான நேரமாக கருதி நாங்கள் இருக்கக்கூடிய சில நாட்கள், விரல் விட்டெண்ணக்கூடிய சில நாட்கள் தான், நாங்கள் 4-5 நாட்கள் தான் இங்கிருந்து செல்லக்கூடியவர்களை பொறுத்தவரை நாங்கள் இருக்க போகிறோம். நாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் ஒரு வாரம், 2 வாரம் அல்லது ஆகக்கூடினால் ஒரு மாதம் இருப்பார்கள். எப்படியோ ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பது வெறுமனே 4-5 நாட்கள் தான், அப்படித்தானே? 5-6 நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள். ஹஜ்ஜுடைய பினாவுடைய, அதாவது துல் ஹஜ்ஜுடைய 8வது தினத்திலே இருந்து 13வது தினம் வரைக்கும் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள்.
எனவே இந்த நாட்கள் 5-6 நாட்களை மிக கவனமாக நாங்கள் கழிக்க வேண்டும். எங்களுடைய மொபைல் ஃபோன்களை, ஏனைய தொடர்புகளை நாங்கள் அப்படியே துண்டித்துவிட்டு அல்லாஹ்வோடு நமது தொடர்பை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தொடர்ந்து பேணி வர வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஹஜ்ஜுடைய வசனங்களை சூரத்துல் பக்ராவிலே ஹஜ்ஜை பற்றி பேசக்கூடிய வணக்கங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் ஒவ்வொரு வசனத்திலும் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள் என்றுதான் திரும்ப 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 அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளவுக்கு எங்களுக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த முடியுமோ, அல்லாஹ்வுடைய திக்ருகளிலே, குர்ஆன் திலாவத்திலே, துஆக்களிலே ஈடுபட முடியுமோ அதிலே தான் நாங்கள் ஈடுபட வேண்டும். திக்ரிலே, துவாவிலே, குர்ஆன் ஓதலிலே, இது போன்ற நல்ல விடயங்களில் தான் எங்களுடைய காலத்தை நாங்கள் அந்த ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலே நாங்கள் கழிக்க வேண்டும். சதகாக்கள் செய்வது, தேவையற்ற வார்த்தைகளை விட்டு நாங்கள் தவிர்ந்திருப்பது, எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் குறிப்பாக அதிகமான சகோதரர்கள் நாங்கள் வணக்க வழிபாட்டிலே அதிகமாக நேரங்களை செலவழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய எண்ணங்களிலே வெறுமனை வருவது தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜு, உம்ரா, இது போன்ற வெளிரங்கமான செயற்பாடுகள் மாத்திரம்தான் பலருடைய எண்ணங்களில் தோன்றும். ஆனால் அதைவிட மிகவும் பவர்ஃபுல்லான விடயம்தான் உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ வணக்கங்கள் இருக்கின்றன. தவக்குல், அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டுவது, அல்லாஹ்வை நேசிப்பது, அல்லாஹ்வின் மீது பயம், உள்ளத்திலே பணிவு, அல்லாஹ்வை பற்றிய அச்சம், இது போன்ற விடயங்கள் எங்களுடைய உள்ளத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். நாங்கள் செய்த பாவங்களை பற்றி நினைத்து அல்லாஹ்விடத்திலே வருந்தி கை சேதப்படக்கூடிய அந்த உள்ளத்தினுடைய பக்குவம் எங்களுக்கு வர வேண்டும். அப்படியான அந்த பக்குவங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலே மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் தான் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பமாக இருக்கிறது. எனவே அந்த பொன்னான வாய்ப்பை நாங்கள் தவறவிட்டக்கூடாது. சிலருடைய எண்ணம் எப்படி என்றால், அடுத்த நேர சாப்பாடு எப்படி இருக்கும், அடுத்த பயணம் எங்களுடைய பயணம் எப்படி இருக்கும், எங்களுடைய வாகன வசதிகள் எப்படி இருக்கும் என்று இது போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் ஹஜ்ஜுடைய முக்கியமான இது போன்ற நாம் மேற்சொன்ன விடயங்களில் அவர்கள் கவனம் செலுத்த மறந்து விடுவார்கள். எனவே இது மிகப்பெரிய ஒரு தவறாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அன்பார்ந்த சோழி ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எங்களுடைய ஆரோக்கியம் மிக முக்கியமானது. ஏனென்றால் ஆரோக்கியத்தை நாங்கள் சரியாக பேணினால்தான் எங்களுக்கு அந்த ஹஜ்ஜுடைய வழக்கங்களை சரியான முறையிலே மேற்கொள்ள முடியும். எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்பட்டு விட வேண்டும் என்று சொன்னால், ஏற்பட்டு விடுமானால் வெறுமனே நாம் என்ன நடக்கும், எங்களுடைய காலங்கள் ஹாஸ்பிட்டலிலே கழிந்துவிடும், வைத்தியசாலையிலே கழிந்து விடுவதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது, அல்லது கட்டிலோடு கழிந்துவிடும். எனவே அதற்காக வேண்டி எங்களுக்கு தரப்பட்ட அந்த அறிவுரைகளை நாங்கள் பேண வேண்டும். அதிலே மிக முக்கியமாக இயன்ற அளவு நாங்கள் சலநெரிசல் உள்ள இடங்களை தவிர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மற்றவரோடு முற்றி மோதிக்கொண்டு எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதை விட்டும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இயன்ற அளவு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் தவிர்த்து கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே அதை நாங்கள் தவிர்க்க முடியாது. இருந்தாலும் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் இருக்க வேண்டும். அதே போல உயரமான இடங்களிலே தேவையற்ற சுன்னத் என்ற கருத்தில் இல்லாத மலைகளுக்கு, அரஃபா மலைகளுக்கு ஏறுவது போன்ற தேவையற்ற அந்த செயற்பாடுகளை நாங்கள் தவிர்த்து கொள்வது. அதே போல் அதிகமாக இது மிக பெரும் வெப்பம் கூடிய ஒரு காலமாக இருப்பதால் அதிகமாக நாங்கள் குளிர்பானங்களை குடிபானங்களை நாங்கள் அதிகமாக நீர் போன்றவற்றை, நீராகாரங்களை அதிகமாக நாங்கள் அருந்த வேண்டும். அதே போல் குடைகளை நாங்கள் எங்களோடு எடுத்துக்கொள்வதற்கு இந்த முறை அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் கடுமையான சனநெரிசல் உள்ள பகுதிகளிலே நாங்கள் எங்களுடைய முகத்தை மறைத்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று எங்களுடைய தனிப்பட்ட சுத்த விடயங்களிலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். நமது உடம்பு, நமது ஆடை, நாம் இருக்கக்கூடிய இடம், இவற்றை நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் ஹாஜிகளுக்கு சொல்லப்படக்கூடிய முக்கியமான சில அறிவுறுத்தல்கள். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரி, ஹஜ்ஜுக்கு செல்லாத சகோதரர்களுக்கும் கூட இந்த துல்ஹஜ்ஜினுடைய நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்கள். துல்ஹஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்கள் என்பது ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக வேண்டி ஆறுதல் தரக்கூடிய விதத்திலே அல்லாஹ் தஆலா அதுக்கான சிறப்புகளை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். ஏன் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும், ஒவ்வொரு சாதாரண அமல், ஒரு திக்ராக இருக்கலாம், ஒரு துவாவாக இருக்கலாம், ஒரு குர்ஆன் ஓதுவதாக இருக்கலாம், சதக்கா செய்வதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவைகள் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது நபி அவர்கள் சொன்னார்கள், ஜிஹாது செய்வதை விட, ஜிஹாதுக்கு சென்று தனது உடமையையும் தனது உயிரையும் பறிகொடுத்தவரை தவிர ஜிஹாதுக்கு சென்று திரும்பி வரக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்களில், இன்றைய நாளிலே இருந்து, நேற்று மகரிபிலே இருந்து இன்று துல்ஹஜ் முதலாவது நாள் ஆரம்பமாகிறது. துல்ஹஜ் முதலாவது நாள் ஆரம்பமாகிறது. இன்று முதல் பெருநாள் வரைக்கும் உள்ள அந்த 10 தினங்களும் மிக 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 முக்கியமான நாட்கள், மிக மிக முக்கியமான நாட்கள். அதிலே செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும், அது என்ன அமலாக இருந்தாலும் சரி, சிறிய அமலாக இருக்கலாம், பெரிய அமலாக இருக்கலாம், அதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி என்ன? ஜிஹாதுக்கு சென்று போரிடக்கூடிய ஒருவருடைய போரை விட சிறந்த நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தருகிறார். சுப்ஹானல்லாஹ்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாட்களை கவனயீனமாக நாங்கள் கழித்து விடக்கூடாது. ஆனால் சில சகோதரர்கள் அவர்களுடைய உள்ளங்களிலே ரமதானுடைய காலத்திற்கு சிறப்பு இருக்கிறது, அதனை மதிக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இறுதிப்பத்து வந்துவிட்டால் அதில் அதிகமான வணக்க வழிபாடுகள், ஏத்திக்காஃப் என்ற வழக்கம் என்ன, இரவு தொழுகைகள் என்ற வழக்கம் என்ன என்று பல்வேறு வணக்க வழிபாடுகளை ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 தினங்களை அவர்கள் கணக்கெடுப்பதும் கிடையாது. ஆனால் உண்மையிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே பெரும் ஒரு கருத்து வேற்றுமை இருக்கிறது. என்ன கருத்து வேற்றுமை? ரமதானுடைய இறுதி 10 நாட்கள் சிறந்ததா அல்லது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் சிறந்ததா என்று கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய அளவுக்கு இந்த நாட்கள் சிறப்பு வாய்ந்தவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த நாட்களை கொண்டு சத்தியம் செய்கின்றான். அல் குர்ஆனில் வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளை கொண்டு சத்தியமாக என்ற வசனத்திற்கு அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் விளக்கம்? அது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் என்பதாக சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரி, வலியதுக்குருல்லாஹ ஃபி ஐயாமி மஅலூமாத், அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு சூறாவிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மக்கள் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதற்காக குறிப்பிட்ட சில நாட்களில் என்று அறியப்பட்ட சில நாட்களில் என்று சொல்லக்கூடிய அந்த அறியப்பட்ட நாட்கள், அல் குர்ஆனிலே சொல்லப்படக்கூடிய அறியப்பட்ட நாட்கள் என்பது இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 தினங்கள் தான் என்பதாக பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில், இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். சுப்ஹானல்லாஹ். வருடத்திலே ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு சில வேளை சிறப்புகள் இருக்கலாம், பல்வேறு சிறப்புகள் இருக்கலாம். ஆனால் இந்த 10 நாட்களுக்கு உள்ள சிறப்பு என்ன? இதிலே செய்யக்கூடிய அமல்களைத்தான் அல்லாஹு தஆலா மிகவும் விரும்புகின்றான். அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய விஷயம் என்னென்று எங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகமா இல்லையா? ஆம், இதோ எங்களுக்கு ஒரு பெரும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்களை செய்வதற்கு. மிக இலகு ஒரு திக்ரு சொல்வதும் அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு அமல் இந்த 10 நாட்களிலே. அப்படியே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே அதிலே அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டிய அமல் என்ன? ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத். இந்த நாட்களில் அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதனைத்தான் நாங்கள் சுருக்கமாக சொன்னால் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற அந்த திக்ரை நாங்கள் அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நேற்று மக்ரிபில் இருந்து நாங்கள் ஆரம்பித்திருக்க வேண்டும். எனவே எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் சொல்லுவது, ஆண்களை பொறுத்தவரையில் சப்தமிட்டு சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக நாங்கள் ஒரு கடை தெருவுக்கு சென்றால், ஒரு சூக்குக்கு சென்றால், வெளியிலே செல்லக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு மத்தியிலே பக்கத்திலே மற்றவர்கள் இருப்பார்கள். எனவே நாங்கள் சற்று நமது சப்தத்தை உயர்த்தி சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கும் அது ஞாபகம் வரும், மற்றவர்களுக்கும் அதை நாங்கள் ஞாபகம் ஊட்டுகிறோம். எனவே நாங்கள் அதனை சப்தமிட்டு நாங்கள் சொல்லுவது ஆண்களை பொறுத்தவரை சுன்னத்தாக இருக்கிறது. பெண்களும் சப்தமில்லாமல் அவர்களும் வீடுகளிலே சொல்ல வேண்டும். வீட்டிலே உள்ள பிள்ளைகள், ஏனையவர்கள் எல்லோரும் இந்த தக்பீரை நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதனை செய்வதற்கென்று ஒரு இடத்தை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்பதோ, அல்லது நாங்கள் வேறு வேலைகள் செய்யாமல் இருந்தால்தான் அதை செய்ய வேண்டும் என்பதோ எல்லாம் கிடையாது. மற்ற வேலைகளை செய்து கொண்டே இந்த தக்பீரை வெறுமனே நாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அமல். எனவே எப்பொழுதும் நமது நாவு இந்த தக்பீர்களின் மூலமாக திளைத்திருப்பது இந்த நாட்களில் நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல். அதே போல இந்த நாட்களில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலாக நாங்கள் சொல்ல முடியும் நோன்பு நோற்பது. நோன்பு நோற்பது எங்களால் எவ்வளவு நோன்புகளை நோக்க முடியுமோ அது துல்ஹஜ்ஜுடைய நோன்பல்ல, துல்ஹஜ்ஜுடைய நோன்பல்ல, சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமல் என்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த நாளையிலே நாங்கள் நோற்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாருக்கெல்லாம் கதா நோன்புகள் இருக்கிறதோ அவர்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி என்ன செய்யலாம், அவருடைய கதாவான நோன்புகளை நோற்றுக்கொள்வது பெண்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. சில சஹாபாக்கள் கூட இந்த அவர்களுடைய கதாவான நோன்பை நோற்பதற்கு இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 தினங்களை எதிர்பார்த்திருப்பார்கள் என்பதாக சில அறிவிப்புகளிலே நாங்கள் காண முடியும். அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் 9வது தினமான அரஃபாவுடைய தினம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நாளிலே நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும். நோன்பு நோற்பது 2 வருடங்களின் பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்து விடுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாட்களில் நன்மைகளை அல்லாஹ் தஆலா அள்ளித் தருவது போல அந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய தவறுகளும் மிக பாரதூரமானவையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய பாவங்கள் இந்த நாட்களிலே செய்வது மிகவும் பாரதூரமான விடயம். ஏனைய நாட்களில் செய்வதும் தவறுதான், இருந்தாலும் இந்த நாட்களிலே அதாவது நாம் புறம் பேசுவது, பொய் சொல்லுவது, ஏமாற்றுவது, மோசடி செய்வது, இது போன்ற பல்வேறு தவறான நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய சர்வசாதாரண விடயங்கள், மற்றவர்களை பற்றி குறை கூறுவது, தவறாக எண்ணுவது, கீழ்த்தரமாக கருதுவது, இப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் உள ரீதியாகவும் வெளிரங்கமான செயற்பாடுகளிலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் தவிர்த்து பாவங்களை விட்டு நாங்கள் தவிர்த்திருப்பது மிக முக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் ஒரு நன்மையான காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முதலாவது நாங்கள் பாவத்திலிருந்து வெளிவர வேண்டும். பாவங்கள் எங்களுடைய தோல் புஜங்களிலே அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தலைக்கு மேலால் பாவங்களை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களால் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, நன்மைகளை அதிகமாக செய்ய முடியாது. அதற்கு அது தடையாக அமையும். பாவங்களை நமது தலையிலே நாங்கள் சுமந்திருந்தால் அது நமக்கு நன்மையான காரியங்கள் செய்வதற்கு தடையாக அமையும். ஏன்? சில வேளை எங்களுக்கு தெரியும், நாங்கள் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் எங்களுக்கு அதற்கு முடியாமல் இருக்கும். சில வேளை அதற்கு காரணம் என்ன? பாவங்கள் நிறைந்திருக்கின்றன. எனவே அந்த பாவங்களிலிருந்து நாங்கள் திருந்தி தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே வருந்தி தௌபா செய்ய வேண்டும். தௌபாவுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் வர வேண்டும், திருந்த வேண்டும். திருந்தினதன் பின்னால் தான் எங்களுக்கு நன்மையான காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த 10 நாட்களை உனக்கு விருப்பமான முறையிலே கழிப்பதற்கு, அதனுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் பெருமதியாக கழிப்பதற்கு, ஒரு நிமிடத்தை கூட வீணாக்கி விடாமல் இருப்பதற்கு யா அல்லாஹ் எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி எங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைகளிலும் நாங்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செய்வான்? எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவான். எல்லாவற்றுக்கும் முதன்மையாக நமது உள்ளத்திலே இந்த நாட்களை பற்றிய மதிப்பு, மரியாதை, கண்ணியம் இருக்க வேண்டும். وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை மதிப்பார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே தான் தக்வா இருக்கிறது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய உள்ளத்திலே உண்மையான ஈமான் இருக்கிறது, உண்மையான தக்வா இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றுதான் இது போன்ற சிறப்புக்குரிய நாட்களை மதிப்பது, எங்கள் உள்ளத்தால் மதிப்பது. அந்த உள்ளத்திலே உள்ள மதிப்பினுடைய வெளிப்பாடுதான் எங்களுடைய செயல்களிலே வரும். அப்படி இல்லாமல் எவ்வளவுதான் நாங்கள் முயற்சித்தாலும் எங்களால் அந்த செயல்களிலே அந்த விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்த முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கு சொல்லப்பட்ட விடயங்களை என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏனைய மக்களுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வருவதற்கு தௌஃபீக் செய்வாராக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.